நண்பர்களே வணக்கம் குடியாத்தப் குமரன் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது அதிலும் விழுப்புரம் கடலூர் மாவட்டங்களில் அதிகமான மழை கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அதிகமான மழை வழக்கமாக சென்னையிலே மழை அதிகமாக பெய்திருக்கிறது எவ்வளவு மழை பெய்தாலும் இன்றைக்கு திராவிட மாநில அரசில் மக்களெல்லாம் நிம்மதியாக இருக்கிறார்கள் அந்த அளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சிறப்பாக மக்கள் பணியாக்கி வருகிறார் அதேபோல் நமது துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம் கடலூர் மாவட்டங்களில் இன்றைக்கு அவர் களத்தில் இருக்கிறார் எனவே தமிழகம் முழுவதும் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அமைச்சர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இன்றைக்கு துப்புரவு தொழிலாளி போல் மக்களுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக சென்னை எடுத்துக் கொண்டால் எப்பொழுது மழை பெய்ய ஆரம்பித்ததோ அந்த நிமிடம் முதல் மூன்று நான்கு நாட்களாக தலைவர் தளபதி அவர்கள் சென்னையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேருவர்களும் மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் மா சுப்பிரமணியம் அண்ணன் சேகர் பாபு வணக்கத்துக்குரிய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் சகோதரி பிரியாராஜன் மற்றும் மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் இன்றைக்கு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எவ்வளவு மழை பெய்தாலும் இன்றைக்கு சென்னை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் எவ்வளவு மழை பெய்தாலும் ஆனால் அதிகமாக மழை பெய்திருக்கிறது ஆனால் இன்றைக்கு சென்னை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார் அதற்கு காரணம் இன்றைக்கு முதலமைச்சர் தலைவர் முதலமைச்சர்கள் அதிகாரியர்களை உடனுக்குடனாக எங்கே தண்ணி தேங்கினாலும் அந்த பகுதியிலே சென்று அந்த தண்ணியை அப்புறப்படுத்த வேண்டும் அமைச்சர்கள் களத்தில் இருக்க வேண்டும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இருக்க வேண்டும் மாநகராட்சி உறுப்பினர்கள் உங்கள் வார்டு பகுதியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற சுறுசுறுப்பாக மக்களின் பணியாற்ற வேண்டும் என்று மக்கள் மீது அக்கறை கொண்டு இன்னைக்கு பணியாற்றுகிற காரணத்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மலையிலே சென்னை மக்கள் எந்தவொரு பாதிப்பு இல்லாமல் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறார்கள் பத்திரிகையாளர்கள் தலைவர் தளபதியை பார்த்து கேட்டார்கள் நேற்றைக்கு இதே நேரத்தில் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் எவ்வளவு மழை பெஞ்சாலும் நீங்க களத்தில் இருக்கீங்க கொடத்தூர் தொகுதியில் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க மக்கள் வந்து எப்படி இந்த மலையில ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் தத்தளித்தார்களா தவித்தார்களா இல்லை எப்படியாவது தப்பித்தார்களா என்று கேட்டதற்கு தளபதி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை யாரும் தத்தளிக்கவில்லை யாரும் தவிக்கவில்லை எந்த ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பிலிருந்து தப்பித்துவிட்டோம் என்கின்ற ஒரு மரண பயம் யாருக்கும் இல்லை இன்றைக்கு திராவிட மாடல் அரசில் எவ்வளவு மழை பெய்தாலும் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று தலைவர் தளபதி குறிப்பிட்டார்கள் உண்மையிலே மக்கள் இன்றைக்கு நிம்மதியாகத்தான் இருக்கிறார்கள் சென்னையில் இருக்கிற மக்கள் நீங்களே சொல்லுங்கள் இன்னைக்கு திராவிட மாடல் அரசை முதலமைச்சரை குறை சொல்றதே வேலை எதிர்கட்சிகளுக்கு எதிர்கட்சி சொன்னா குறை சொல்லதான் செய்வாங்க ஆனா எல்லாமே குறைதான் இந்த எடப்பாடி பழனிசாமி எது கேட்டாலும் குறைதான் அவர் ரொம்ப நிறையான ஆட்சி நடத்திட்ட மாதிரி அவர் எதுக்கெடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்ல தான் செய்வார் எல்லாத்துக்கும் குறை ஒன்றும் விடாத எல்லாத்துக்கும் குறை இவரனோ பெரிய திறமசாலி மாதிரி என்ன எடப்பாடி பழனிசாமி இன்னும் பெரிய ஜீனியஸ் மாதிரி யுவரனோ பெரிய வெரி குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் மாதிரி யுவரனோ இந்தியாவே உலகத்திலே ஒரு பாராட்டின சிறந்த முதலமைச்சர் முதன்மை முதலமைச்சர் சிறந்த நிர்வாகி நின்று தலைவர் தளபதி உலகமே பாராட்டிருக்க அந்த மரணம் எடப்பாடியை பாராட்டின மாதிரி இவரு நம்ம முதலமைச்சர் தலைவர் தளபதி பார்த்து அவருக்கு திறமையற்றவர் திராணியற்றவர் ஒக்கற்றவர் பத்திரிகையில பேட்டி கொடுப்பாரு என்ன சொல்றது இது எதுவுமே இந்த ஆள்கிட்ட கிடையாது நேற்றைக்கு பத்திரிகையாளர் தலைவர் தளபதி பேசும்பொழுது பத்திரிகையாளர் கேட்கிறாங்க இந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்றாரு அதுக்கு தளபதி சொன்னார் அவருக்கு குறை சொல்றது மட்டும் தாங்க தெரியும் அவர் எப்பவுமே குறை தான் இருப்பாரு அவர் இருபத்தி நாலு மணி நேரம் அரச குறித்து குறை அதனால அவர் குறை சொல்றது எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் என்று சூப்பரா தலைவர் தளபதி சொன்னார் இப்பதான் தலைவர் தளபதி காந்தி மாதிரி என்னதான் எதிர்கட்சிகள் பேசினா கூட அதை கண்டுக்காம போயிட்டு இருந்தார் இவனுங்களுக்கு இப்படி மரண அடி செருப்படி கொடுக்கணும் ஆமா எல்லாத்துக்கும் குறையா ஏண்டா எதுக்கெடுத்தாலும் குறையா நிறைய ஆட்சியை நடத்துறியா நாங்க நிறையான ஆட்சி நடத்தாம குறையான ஆட்சி நடத்தா நடத்தியிருந்தா ஏன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட நாற்பது தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்கிறேன் தளபதி ஆட்சி நடத்திய காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி திராவிட மாடல் அரசு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய நிர்வாகம் எதிர்காலம் துணை முதலமைச்சர் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுறுசுறுப்பாக மக்களுக்கு பணியாற்றுகிற அவருடைய அந்த மக்கள் பணிக்கு நற்சான்றிதழ் தருகின்ற வகையில் தான் திராவிட மாடல் அரசின் மக்களுக்கு செய்கிற சாதனை அதுக்கு நச்சான தருகின்ற தான் நாங்க பார்லமெண்ட் நாற்பது நாற்பத்தி ஜெயிச்சோம் நீங்க அதிமுக கூட்டணியா இருந்தாலும் பாஜக கூட்டணியா இருந்தாலும் நீங்க எல்லாம் போனீங்க ஆனா இந்த மழை ஆனா அதிகமா மழை பெஞ்சிருக்கு அதிகமா மழை பெஞ்சிருக்கு பத்து வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒன்னா பெஞ்சிருக்கு எந்த பக்கம் கேட்டீங்கன்னா இந்த பக்கம் விழுப்புரம் பகுதியில கடலூர் பகுதியில ரொம்ப அதிகமான மழை சென்னையில அதிகமான மழை தான் ஆனா எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கல எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கல இங்கதான் கவர்மெண்ட் இங்கதான் அரசாங்கம் நான் என்னன்னு கேட்டா இன்றைக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி பணியாற்றி பணியாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு பொறுப்பேற்றதோ அன்று முதல் எப்ப மழை வந்தாலும் இந்த மக்களை பாதுகாக்கிறோம் எந்த மாதிரி சூழ்நிலையில திமுக ஆட்சி பொறுப்பு வந்துச்சு எல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க கொரோனா அந்த கொரோனா கூட கொள்ளடிச்சு பெரிய மனுஷன் இந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்னடான்னா கிருஷ்ணகிரியில் எங்கோ போச்சம்பள்ளி பகுதியில் எங்கோ பத்திரிகை நட்டு இந்த முதலமைச்சருக்கு திரும்ப இல்ல திராணி இல்ல வக்கற்ற முதலமைச்சர் வாய்க்கிலே அந்த பேசி போயிருக்க என்ன சொல்றது அந்த பரோட்டா கடை மாஸ்டர் அந்த எடப்பாடி டெட் பாடி ஜட்டி பாடி பண்ணினு அந்த டெட் பாடி எடப்பாடி பழனிசாமி என்ன ஆனா எப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நாட்டை வந்து ஏழு லட்சம் கோடி கடனை வச்சு நாட்டை குட்டிச்சோர் ஆகிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த நாட்டை விட்டு கஜானா காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு கஜானா மட்டும் காலி பண்ணல அந்த இரும்பு கஜானா கூட காலாம் கையில போட்டு பேச்ச போல வாங்கி சாப்பிட்டு போனால்தான் இந்த எடப்பாடி டெட் பாடி ஜட்டி பாடிட்டு பழனிசாமி ஆனா தலைவர் தளபதி முதலமைச்சரான பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டை எங்க தூக்கி நிறுத்தி இருக்காரு அதிலும் முக்கியமா மழை வந்தா சென்னையினுடைய நிலைமை என்ன இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சா இருக்கும்போது மழை வந்த போது சென்னையினுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க கொஞ்சம் அடையாறு ஏரியை வந்து திறந்து விடாம அந்த அடையாறு ஏரி உடஞ்ச ஊருக்கு எத்தனை பணங்கள் மிதக்கினு போச்சு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மவுண்ட் ரோட்ல ஆறடி ஏழு தண்ணி மீன் பிடிச்சாங்க மவுண்ட் நான் மவுண்ட் சொல்றேன் அந்த மவுண்ட் ரோடு அப்புறம் கேட்டீங்கன்னா சாந்தி தியேட்டர்லாம் இருக்குல்ல புகாரி ஹோட்டல் சாந்தி தேட்டர் இப்படி வந்தா அங்கெல்லாம் ரெண்டு ஆள் தண்ணி ஒரு வேனே மூழ்கி போச்சு அந்த அளவுக்கு தண்ணி கண்டுகாம விட்டாங்க ஒரு லிட்டர் பால் ஐநூறு ரூபாய் ஏழு ரூபாய் இருபது நாள் தமிழ்நாடு தத்தளி போச்சு அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பரப்புகள் தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு மக்களுக்கு உதவி செய்தார்கள் ஆனா வெளியே வரல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் பொழுது இப்ப நீ எதிர்கட்சி சரியில்லை தி போடு போட அன்னைக்கு முதலமைச்சர் இருக்கும் பொழுது இன்னைக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி வெள்ளத்தால் மழை வந்தா ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு ஒரு கார்ப்பரேஷன் துப்புரவு தொழிலாளி மாதிரி தெருவில் நிற்கிறார் தளபதி கூட அமைச்சர்கள் நிற்கிறாங்க எங்க துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் நிற்கிறார் இப்ப மட்டும் இல்ல பத்து வருஷம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கூட ஜெயலலிதாலே வர முடியாது அந்த அம்மா நல்ல உடம்பு சரியில்ல அதை நான் குறை சொல்ல வரல ஆனா எடப்பாடி பழனிசாமி நீ வெளியே வந்திய ஆனா தளபதி அன்னைக்கும் சுத்தினார் அதுக்குன்னே ஒரு வண்டி வச்சிருக்காரு ஒரு ஜீப்பு மழை வந்தா போறதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தலைவர் தளபதி முதலமைச்சர் போல் செயல்பட்டார் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற தலைவர் தளபதி அவர்கள் இந்த நாட்டின் பிரதமர் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அவரை குறை சொல்ற எடப்பாடி பழனிசாமி உனக்கு உனக்கு வெக்கம் மானம் எதுவும் இல்லையா நேற்றுக்கு பத்திரிக்கையாளர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கறாங்க வெள்ளத்தண்ணி எங்கமே நிக்கலையே நீங்க சொல்லுங்க நிக்குதா இல்லையா தான் வந்து பழைய தண்ணி பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறீங்க யாருன்னு கேட்டா அந்த ஏடிஎம் கே டிவி ஒன்று இல்ல ஜே டிவி சொல்லி அதுல எடுத்து போடுறோம் இதோட விட வேற தொழில் பண்ணி சாப்பிடலாம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் தண்ணி தேங்கச்சு அந்த வீடியோ எடுத்து இப்ப போறோம் இந்த பாருங்க திராவிட மாடல் அரசு லட்சணத்தை பாருங்க சொல்லிட்டு திராவிட மாடல் அரசு லட்சணத்தை பாருங்க சொல்லி இப்ப எடுத்து போடுறான் சார் இன்னைக்கு சென்னையில் மக்கள் சென்னையில் இருக்கிற மக்களே சொல்றாங்க மழை வந்துச்சு இப்போ இல்ல ஸ்டாலின் சார் எப்போ முதலமைச்சரா வந்தாரோ இருந்து பாத்தீங்கன்னா மழை வந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரத்தில் தண்ணி எங்க இருக்கு இதுலாம் நாங்கெல்லாம் வெளியே ரெண்டு வாரம் வெளியே வர முடியாது அந்த தண்ணி சாக்கடை தண்ணியா மாறிடும் வியாதி வரும் டைஃபாய்டு வரும் மலேரியா வரும் பல வகையான இன்பெக்ஷன்ஸ் வரும் எங்களுக்கு ஸ்மெல்லு தாங்க முடியாது கஷ்டப்படுவோம் தீவுல மாட்டிக்கிற மாதிரி குவம் ஆற்றுக்கு நடுவுல ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றோம் அம்மா சொல்றாங்க சி பிலாங்ஸ் டு பிராமின் கம்யூனிட்டி அந்த அம்மா சொல்றாங்க நான் ஏடிஎம் தாங்க ஓட்டு போட்டேன் நான் ஏடிஎம்க்கே தாங்க ஓட்டு போடுவேன் ஆனா இந்த முறை வந்து எங்க வீட்டுக்கிட்ட கேட்ட எப்போ மழை வந்தாலும் தண்ணி அப்படி நிற்கும் இந்த முறை தண்ணி நிக்கல ஸ்டாலின் சார் எங்க வீட்டாண்ட வந்தாரு நானே போய் அவர் கையை பிடிச்சுன்னு தேங்க்ஸ் சொன்னேன் திஸ் திரவிடியன் மாடல் கவர்மெண்ட் அண்ட் ஐ அப்ரிசியேட் அவர் சீப் மினிஸ்டர் ஸ்டாலின்

எனவே உணர்வோடு மக்களுக்கு இன்றைக்கு தலைவர் தளபதி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் இதை நம்ம வேலை செய்யறோம் சொல்லி சொல்லி காட்டலிங்க இது நாங்க வேலை செய்யறோம் சொல்லி சொல்லி காட்டல ஒரு முதலமைச்சர்னா இப்படி இருக்கணும் இப்படி ஏதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடந்ததா ஒண்ணு வேணா இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு வந்து அந்த அந்த மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி இவைகளுக்கெல்லாம் அமைச்சர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் யார் கேட்டால் மலைக்கட்டு சிங்கம் கழக முதலமைச்ச செயலாளர் மாண்புமிகு அண்ணன் கேஎன் நேரு அவர்கள் அண்ணன் கேஎன் நேரு எப்ப மழை வர்ற நேரத்தில் மழை வர்றதுக்கு முன்னாலே ஏன்னா அந்த வானிலை சொல்லிடுவாங்க மழை பெய் போகுதுன்னு ஒரு வாரத்துக்கு வாரத்தை முகாம் தளபதியினுடைய வழிகாட்டுதல் படி தளபதியின் ஆலோசனை படி தளபதியின் உத்தரவும் அறிவுரை ஏற்று அவரும் ஒரு சிறப்பான ஒரு இளம் மேயர் இந்தியாவிலே சிறப்பான மேயர் மரியாதை கூறிய வணக்கத்துக்குரிய சகோதரி சென்னையில் பிரியாராஜன் அவர் அவங்க எல்லாம் திட்டமிட்டு அதிகாரி கூப்பிட்டு நம்ம ஒரு அவேர்னஸ் நம்ம இப்பயே தயாராகணும் மக்கள் எவ்வளவு மழைனா போயிட்டோம் எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது மக்கள் வீட்டில் முடக்கக்கூடாது எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணியை அப்ரூவ் படுத்திட்டே இருக்கணும் மோட்டர் வச்சு தண்ணி எடுத்துட்டே இருக்கணும் டிஸ்கஸ் பண்ணி இப்போ அந்த மாதிரி செயல்படுறாங்க நேற்று பாருங்க ரெண்டு நாள் மூணு நாளா தொடர்ந்து முதலமைச்சரோட மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாநகராட்சி மேயர்கள் மாநகராட்சி ஆணையர் மாநகராட்சி ஊழியர்களா எப்படி பணியாற்ற எவ்வளவு இன்னும் எவ்வளவுதான் மழை போயிட்டோம் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது ஆனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்க அந்த காலத்துல ஐம்பது வருஷம் அரை வருஷம் ஏரியா பிளாட் போட்டு வித்துட்டா வீடு கட்டும் இப்ப வீடு இடிக்கணும்னு சொன்னா தாம்பரம் பல்லாவரத்துல எங்கயும் வீடு இருக்காது சென்னையில் என்கரேஜ்மெண்ட்னா சென்னையே இடிக்கணும் அதெல்லாம் நூறு வருஷம் முன்னாலே கட்டிட்டாங்க காவா தண்ணி போறது கூட வழி இல்ல காவா மேலே வீடு கட்டுக்கிறோம் நீ சைதாப்பேட்டை எடுத்துக்கோ ராய்பேட்டை எடுத்துக்கோ ட்ரிபிளிகன் எடுத்துக்கோ குலசை வாக்கம் எடுத்துக்கோ அது வடசென்னை சொல்லையே ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்கோ ஒன்றும் அப்படிதான் எந்த கவர்மெண்ட்ல வரும் அந்த தண்ணி வரும்போது அதனால மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் மக்களை காப்பாற்றணும் அந்த தண்ணியை அப்ரூவ் அப்புறப்படுத்தணும் அந்த வேலையை இன்னைக்கு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு செய்து கொண்டிருக்கு எனவேதான் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் நான் சொன்னேன் மக்கள் வந்து இந்த வெள்ளத்தால் இந்த மழை காலத்திலே மக்கள் வந்து பத்திரிக்கையாளர் தளபதி கேட்டாங்க இல்ல மக்கள் வந்து இந்த வெள்ளை காலத்திலே தமிழக மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கார்களா தவித்துக் கொண்டிருக்காரா இல்ல எப்படியோ தப்பித்து விட்டார்களா என்று கேட்ட உடனே தலைவர் தளபதி சொன்னார்களே இந்த எவளோ மழை வந்தாலும் மக்கள் தத்தளிக்க மாட்டார்கள் தவிக்க மாட்டார்கள் தப்பித்தோம் என்ற மரணபயம் தேவையில்லை மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் ஏனால் மக்கள் நிம்மதியாக இருக்கிறது ஒரு நிம்மதியான ஒரு திராவிட மாடல் அரசை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று அந்த அளவுக்கு மக்களுக்காக தலைவர் தளபதி பணியாற்றி கொண்டிருக்கிறார் யார்னா ஒரு குறைந்தா சொல்லுங்க நேற்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் நாளைய தமிழகத்தின் விடிவள்ளி வாழ்வி கலைஞன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவர் அவர்கள் நீ உடனடியாக கிளம்பி விழுப்புரம் மாவட்டத்துக்கு போ அங்க விழுப்புரம் மரக்கானம் அந்த பகுதி திண்டிவனம் அந்த கடலூர் பகுதியில பாண்டிச்சேரி தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார்டர்ல இங்க அதிகமா மழை இருக்குது அங்க ஏற்கனவே களத்துல மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி இருக்கார் என்று அங்கே அண்ணன் உதயநிதி சென்று இரவு பகல் என்று பாராமல் அங்கே அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் அனைவரும் அனைத்து தொலைக்காட்சிகளும் சமூக வலைத்தளங்களும் நீங்கள் பார்க்கலாம் என்ன குடும்ப அரசியல பீர்த்துக்கீங்களா உங்க கட்சியில வேற யாரு சீனியர் இல்லையே உதயநிதி கொடுத்துட்டீங்களேன்னு உதயநிதிக்கு கொடுத்துட்டீங்களேன்னு என்ன வேலை பார்க்கிறாரு பிள்ளைய காவம் அவர் பொள்ளைய தளபதியே என்ன சொல்றது காவம் ஒரு பெரிய மனுஷன் அருகே விட்டுங்கிறாரு எல்லி குத்துந்து ராமதாசன் சொல்லி என்ன சொல்ற அந்த பெரிய மனுஷன் புள்ள ஊர் புற பொட்டி வாங்கினு திருடி சாப்பிடுனு சுத்தி நினைக்கிறான் மணியா மயிரு மணி பொட்டு மணினு அவன் எல்லாம் குறை சொல்றான் திமுக ஆட்சியை எங்கடா பண்ணிக்க நீங்க எல்லாம் இப்ப இந்த வெள்ள பாதிக்கப்பட்ட நேரத்துல எங்கடா கறீங்க நீங்க எல்லாம் எங்க கறீங்க உதயானந்த பத்தி பேசுங்க பார் அவர் எங்கடா இருப்பார் உன் ஏரியா இருக்கிறார் அன்புமணி உன் ஏரியா நீ நீ எங்கயோ நேற்று திண்டிவனத்துல போயிட்டு எங்கேயோ போய் ஒரு பட்டாண்டா நின்று பேசிட்டு அங்க ஏதோ ரெண்டு கவர் கொடுத்துட்டு வீட்டுக்கு போட்டார் உதயநிதன் எங்க கிடா இருப்பார் போய் காவா சுத்தம் பண்ணேன் போய் தெரு தெருவா பெருக்கு புள்ளி அமைச்சுக்கிறாரு இது குடும்ப அரசியல் சொன்னீங்க அவர் குடும்பம் அவர் வாரிசு எங்க தத்து கொடுத்துறாரு இதுதான் குடும்பம்ன்றது மக்களுக்கு பணியாற்றா குடும்ப அரசியல் இன்னைக்கு அண்ணா உதயநிதி அவ்வளவு சிறப்பா பணியாற்றிட்டு இருக்காரு மழை பெஞ்சாலும் மக்களை பாதுகாப்போம் சென்னையில ஒரு சில பகுதியில் வெள்ளம் வரும்போது வேற வழி இல்ல என்க்ரோச் தண்ணி நிக்கோ அது நிக்க கூடாது எல்லாம் ஊழிடுச்சு தான் தரணும் அப்ப அந்த மாதிரி நேரத்தில் போட்டு எடுத்துட்டு போய் மக்களை சேஃப்டியா கொண்டு வந்து இடத்துல வச்சு அவங்களுக்கு என்ன உணவு வேணுமோ அதெல்லாம் கொடுத்தோம் தண்ணி எல்லாம் அங்கிருந்து மோட்டர் வச்சு அடிச்சு தண்ணியெல்லாம் அப்புறப்படுத்தி சுத்தப்பட்டு டிடிடி டி பவுடர் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு திரும்பி மக்களை கொண்டு போய் அந்த இடத்துல போடணும் அந்த வேலையை இன்னைக்கு அரசு சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு அந்த வேலையும் இன்னைக்கு அரசு சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் நேரா திண்டிவனம் பகுதி விழுப்புரம் பகுதிக்கெல்லாம் அங்க போனார் அங்க மான் விபக அண்ணன் பொன்மணி அவர்கள் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்கள் அங்க இருக்கிற விக்கிரவாண்டியில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினரான அண்ணன் அன்னியர் சிவா போன்றவர்கள் இங்க இருந்து அமைச்சர் ஏற்கனவே அமைச்சிட்டார் அண்ணன் சிவசங்கர் அவர்களையும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களையும் ஏற்கனவே அமைச்சுட்டார் அங்க போய் பாருங்க போக்குவரத்து கரெக்டா இருக்கா அங்க இபி கரெக்டா இருக்கா இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் பாய் மாதிரி ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு ஸ்கேவர் மாதிரி ஒரு தளபதி முதலமைச்சர் பணியாற்றாரு அவர் புள்ள பணியாற்றின் இருக்காரு அமைச்சர் பணியாற்றின் இருக்காரு இந்த எடப்பாடி பழனிசாமி நீ பொறுப்புள்ள எதிர்கட்சி தானே மற்ற குப்பட்டு போடியா ராமதாசு அன்புமணி சீமானு சாமானு என்ன சொல்றது அண்ணாமலை ஜி கே வாசனு மொத்த நடிகர் விஜய் அவன் போனான் அந்த இது பின்னால வரையாது இதெல்லாம் குப்பைத்தொட்டை போடு இன்னைக்கு பொறுப்பு பொறுப்போ இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி யார் எதிர்கட்சி இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சி யார் எதிர்கட்சி அதிமுக எதிர்கட்சி இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் யாரு நீ எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க நீ என்ன போடுங்கண்ண அங்க எங்கயோ சேலம் பக்கத்துல அந்த அப்படி கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி வந்து வெள்ளத்தை வெளத்து வெள்ள ஏரி நிறைவுனா உடையும் அது எப்பவுமே நடக்கிறது அங்க போய் நின்னுங்கன்னு பாருங்க இந்த அரசு பாருங்க யோ ஏரி உடஞ்சா உபரி தண்ணீர் வெளியே வந்தா ஊருக்குள்ளோ அது மக்களை காப்பாற்றணும் ரோட்ல வேன் நிக்க வச்சிருந்தா அச்சின் பூச்சி இதெல்லாம் எப்பயுமே நடக்கிறது தான் அது கிரைம் போட்டு எல்லா வேனி அரசாங்கம் இருக்குது அது செஞ்சாங்க அந்த வேன் போய் நிக்குது பார் நீங்க டிவில பாத்துருப்பீங்க அந்த வேன் போய் நிக்குது பாரு ஆத்துக்குள்ள ஏறிங்க அதை போய் இதை பாத்துக்கலாம் இந்த கவர்மெண்ட்ல ஏயா நாங்களா டேம் கிருஷ்ணகிரி டேம ஒத்துன்னு போய் வேன் எத்தனை போய் ஏரிக்குள்ள தள்ளி விட்டோம் இந்த அரச பாத்தீங்களா அப்புறமா அந்த ஏரியை உடஞ்சி போய் தண்ணி ஊருக்குள்ள வந்துடும் இல்ல மக்கள் இருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் கூப்பிட்டு பாருங்க இந்த அரசு ஒண்ணு செய்யல அவங்க என்ன பண்ணுவாங்க மக்கள் ஏதோ எடப்பாடி வந்துகிறாரு ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாரு ரெண்டு குறை சொல்லுவாங்க காமிச்சு இந்த திராவிட மாறாசு லட்சம் பாத்தீங்களா சொன்னா அதனாலதான் தலைவர் தளபதி சொன்னாரு என்ன சொன்னாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்பவுமே குறை சொல்ற வேலை தான் என்ன சொல்றது எப்பவுமே குறை சொல்ற வேலை தான் அதனால எப்பவுமே குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருப்பாரு அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய குற்றச்சாட்டை நான் மதிப்பளிப்பதில்லை நான் அதை மதிக்கிறது சூப்பர் தலைவா இப்படி அடி தலைவா இவனுகள் இப்படி அடி எதிர்கட்சி தலைவர் வேலை பார்க்காம நம்ம மேல போறாமையா பேசுறாங்கன்னா இவனுங்களுடைய இவனுகள்லாம் மரியாதை தரணும் அவசியம் இல்லை அவனை மதிக்கிட்ட மதிக்கலன்னு சொன்ன பார் தலைவா தலைவர் தலைமை எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு மதிப்பளிப்பதில் மதிக்கிறது சூப்பர் அதே தான் அந்த பெரிய மனுஷன் எண்பத்தி வயசு கலவை எவனோ துட்டு குத்தான் அன்பு பண்ணிக்கிட்டு எவனோ அச்சு குத்தான் யாரோ வீட்டுக்கு வந்தாங்க போனாங்கன்னு அப்படி குச்சி பார்த்த மாதிரி சொன்ன அது கட்சா பார் தலைவர் தளபதி அந்த ஆள் ராமதாஸ் அவர் அந்த ஆளுன்னு சொல்ல மரியாதான் சொன்னாரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு எனக்கு ஐயான்னு சொல்றது எனக்கு உடன்பாடே கிடையாது இனிமேல் நான் ஐயா நான் சொல்லவே மாட்டேன் பெரியார் தவிர ராமதாஸ் குற்றச்சாட்டை சொல்ல அது அதுக்கு நச்சு நச்சாரு அவருக்கு தான் ஒரு வேலை வெட்டி இல்லை வீட்டுல சும்மா உக்காந்து எழுதி கொடுத்து படிக்கிறாரு அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் போயினே நீங்களே சூப்பர் இப்படிதான் பண்ணணும் நீங்க எல்லாம் எங்கடா போனீங்க இப்ப நான் இவ்வளவு நான் பேசிட்டேன் இன்னும் இவ்வளவு மலனா வரட்டும் மக்களை காப்பாத்துறோம் ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காள பெருங்குடி மக்கள் மக்கள் வாக்களித்து நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் மக்களுக்கு பணியாட்ட நாம் இருக்கிறோம் தமிழ்நாடு பப்ளிக்ஸ் வி ஆர் நாட் லீடர்ஸ்

எங்க அன்புமணி வாய்க்கிலேயே பேசுறேன் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் எங்க போன நீ எங்க போன எங்க சென்னை சீன் காமிச்சு போயிட்டேன் வந்தியா நீ திருடி சாப்பிடுறதுக்கு பொட்டி வாங்குறதுக்கு ஊரை ஆமாத்துறதுக்கு இதுக்கு மட்டும் தான் கூட அப்பனாலும் வயசாக போச்சு பண்ணுறோம் எங்க போன எங்க சீமான் சாமான் எங்க மரியாதை கூறிய சூப்பர் சார் ரஜினிகாந்த பாத்து ரெண்டு ரஜினி ஆதரிக்க போறான்னு இருபது நிமிஷம் பாத்துட்டு நான் ரெண்டரை மணி நேரம் பேசுனேன் ஆட்சி கொண்டா எங்கடா போன சீமான் சாமான் எங்கடா இந்த நேரத்தில் எங்க எங்க போன அவர் பாவம் ஜி கே வாசன் விட்டு பாவா அது அது பாவம் அது கிடையாது எவர் லேது அவரே தலைவன் அவரே தொண்டன் இந்த ஒருத்தம் கூட போட்டான் வேற யாருப்பா வேற யாரு பேசுது நடிகர் விஜயே இன்னும் நீதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராமே உங்கால தான் வந்து உள்ள போறாங்க எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க ராமதாஸ் அன்புமணி எடப்பாடி டெட்பாடி ஜட்டி பனீனு இன்னும் இருக்கிறவங்கலாம் அவன் சீமான புலமின்னுங்கிறான் அவன் ஓட்டலாண்டி எத்தனை போட்டான்னு இப்போ நான் கேக்குறேன் அப்படி விஜய் வரப்போறாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் என்னை பொறுத்தவரைக்கும் தமிழக வெத்து வெட்டு கழகம் வரப்போறாரு புடுங்கி நடப்போறாரு எங்க விஜய் எங்க எங்க விஜய் எங்க இந்த மாதிரி நேரத்துல ஏன் வரணும் நீ மாநாடு போட்டு கை காட்டு போட்டா எங்க ஷூட்டிங் எங்க நேசிக்கிற எந்த நடிகை கூட டான்ஸ் ஆனுகிற இல்ல எந்த நடிகை கூட கேரா வேண வண்டியில உள்ள உக்காணுகிற இப்ப வரணும் ஒரு தலைவனா இப்ப வரணும் எங்க நடிகர் விஜய் எங்க மக்கள் யோசிங்க என்னைக்கும் மக்களுக்காக கலத்தர் ஒரே தலைவன் தலைவர் தளபதி இரண்டாவது இளம் தலைவர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை நேற்று லண்டன்ல இருந்து வந்த இல்ல இந்த கவர்மெண்ட் குறையா சொல்லி இன்னைக்கு கூட காலில் கோயம்புத்தூர்ல போயிட்டு மதிக்கிறவங்களுக்கு திமுக மரியாதை இல்ல என்ன பேசுகிற பைத்தியக்காரன் என்ன சொல்ல ஆடு திரி வந்துட்டேன் ஆனாவா இப்பதான் எங்களுக்கு கண்டென்டே கட்சிக்குனால இந்த எச்ச ராஜா இன்னைக்கு தண்டனை கூப்பிட்டாங்க அந்த ஆளுங்க ஏதோ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ஏன்னா பெரியார் சிலைய உடைகிறா தெரிதா அந்த மனுஷன் உயிரோடு இல்ல ஆனா வாழ்ந்துனு எங்க அக்கா கனிமொழி பத்தி பேசுனேன் என்ன நினைச்சேன் எச்சராஜா எங்க அண்ணாமலை எங்க போன உன் பிஜேபி கட்சி யாருன்னா வந்தாங்களே சென்னையில களத்துக்கு அவ்வளவு பேசுறீங்களே திராவிட மாடல் அரசா அது இதுன்னு பேசுறீங்களே பிஜேபி யாரா வந்தாங்க சென்னையில ஏன் அண்ணாமலை வந்துட்டு வர வேண்டிதானே நீ அண்ணாமலை ஒரு எப்போ ஒரு தெரியுமா இன்னொரு நேரம் கட்சி மழை எல்லாம் நின்று போய் தண்ணி எல்லாம் வத்தி போய் எங்கன்னா ஒரு இடத்துல முட்டிக்கால அளவுக்கு தண்ணி இருந்தா ஒரு சின்ன போட்டை வச்சு அந்த போட்டை படி தரத்தட்டும் அதுல உக்காந்து எவனா தள்ளி நிறுவனம் ஒரு வீடியோ ஷூட் எடுத்து போடுவீங்க முதலமைச்சர் தளபதி தகுதி கிடையாது இந்த நடிகர் விஜயா வரணும் எங்கே யார் மக்கள் களத்தில் திமுக இருக்குது திராவிட மாடல் தளபதி இருக்கிறார் அண்ணா உதயநிதி இருக்கிறார் இந்த அன்புமணி மயுர்மணி பொச்சுமணி இந்த எடப்பாடி ஜட்டி இந்த சீமானு சாமானு இந்த அண்ணாமலை இந்த ஆடு கூத்தாடி இந்த விஜய் இன்னும் திமுக குறை சொல்றான் அவன்லாம் எங்க அங்க வீடியோக்கு நின்று சோஸ் குத்துட்டு ஓட்டான் கலத்துகர் தளபதி மட்டும்தான் அதனால் இன்னும் எவ்வளவு மழை வந்தாலும் இன்னும் எவ்வளவு மழை வந்தாலும் மக்களை பாதுகாக்க தலைவர் தளபதி இருக்கிறார் மாண்புகண்ண உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் எவ்வளவு மழை வந்தாலும் தலைவர் தளபதி இருக்கிறார் தலைவர் தளபதி இருக்கிறார் நிம்மதியா இருங்க நிம்மதியா இருங்க எல்லாரும் நிம்மதியா இருக்காங்கன்னு தலைவர் தளபதி சொல்லியிருக்காரு எவ்வளவு வளம் வந்தாலும் நிம்மதியா இருங்க நம்ம தலைவர் தளபதி நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாளை இன்னொரு பதிவுகளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியார்த்தம் குமரன்